இப்போ அப்பா கடையே இந்த மாதிரி காலி பண்ணுறதுனால என்ன பண்ண போகிறேன்னே தெரில. பாருங்க, ஹைவேஸ் கட்ட போகிறாங்கன்ட்டு இங்கே வந்து இடிக்க போகிறாங்களாம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல, என்ன பேசுறதுனே தெரியலங்க. ஒரே மனசும் கஷ்டமாக இருக்குது. அப்பா மூஞ்சில ஒரு இதுவே இல்லை, ஒரு சந்தோஷமே இல்லை, ரொம்ப டல்லாக இருக்காங்க. இல்லை, ரொம்ப டல்லாக இருக்காங்க, மனசே கஷ்டமாயிடுச்சு. சாப்பிட்டுட்டு இப்போ கடைக்கு வந்தாங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்து இதெல்லாம் எடுங்கன்னு சொல்கிறதுனால அப்பாவுக்கு ரொம்ப மனசே கஷ்டமாயிடுச்சு. அப்பா அப்படியே இதுவாப்பா பாருங்க எப்படி இருக்காரு பாருங்க.
என்ன
அவர் கையை பாருங்க, எமர்ஜென்சிக்குன்னா கூட ரோட்டில் வந்து எந்த பொருளும் வாங்கி சாப்பிட மாட்டாரு.
நான் லலிதா, என்ன பண்ணுகிற?
சொல்லுப்பா. இதோ பாவக்காய் தொக்கு செய்யலான்ட்டு பாவக்காய் கட் பண்ணி இருக்கேன்ப்பா.
எப்பயுமே பொரியல் தான் செய்வ, இப்போ நான் தொக்கு செய்கிறேன்ற.
இல்லை, சும்மா புளி ஊற்றி கொஞ்சோண்டு செய்யலாம், தக்காளி வெங்காயம்லாம் போட்டு அப்படின்ட்டு பார்க்குறேன். சரி, அதான் செஞ்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
அப்படியா? அப்போ இன்னைக்கு புது வகையான குழம்பா?
அப்படி புது வகையான குழம்பு இல்லை, சாம்பார்லாம் செஞ்சாச்சு. சாம்பார் வச்சுட்டு சாப்பாடுலாம் வச்சுட்டாங்க அம்மா.
சரி.
சரி, பாவக்காய் வந்து இருந்தது, ஒரு 3 பாவக்காய் இருந்தது. அது வறுத்தா கொஞ்சோண்டு தான் வரும்.
ஆ.
சரி, அது வந்து தொக்கு பண்ணலாம், தக்காளி வெங்காயம் பூண்டு அப்புறம் இந்த சாம்பார் வெங்காயம் இருக்குல்ல, அதெல்லாம் போட்டு தொக்கு பண்ணலான்ட்டு கட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமாம். என்ன ஸ்ரீவாணி தூங்கிட்டா போலக்குதே.
புளி கிளிலாம் ஊற வச்சு. அவங்க விளையாடி விளையாடி டயர்டாகி தூங்கிட்டாங்க.
இங்கே பாருங்கள், ஸ்ரீவாணி தூங்கிட்டா. அவங்க இப்போ தாங்க தூங்கவே ஆரம்பித்தா. டைம் பாருங்கள், கரெக்டாக 1 மணிக்கு கரெக்டாக தூங்கிட்டா அதுக்குள்ளேயே.
தூங்கிட்டாங்க அவங்க, இப்போதான் தூங்குனாங்க.
சரிண்ணா, அப்போனா இன்னைக்குன்னா பாவக்காய் குழம்பா?
பாவக்காய் குழம்பு இல்லைப்பா, பாவக்காய் தொக்கு.
பாவக்காய் தொக்கு. என்ன லல்லி, நீ என்ன பண்ணுகிற?
என்னப்பா? கடைக்கு சக்கரைப்பா. சக்கரை வந்து அப்பா வாங்கிட்டு வர்றாரு. அது வந்து பிராண்டடா வாங்கிட்டு வர்றாரா, கம்பெனி சர்க்கரையா. அது வந்து விலை அதிகமா இருக்கு, அதனால இனிமேல் லூஸ்ல வாங்கி வந்து பேக் பண்ணி கொடுங்கன்னு கேக்குறாங்க.
சரி. ஆ. ஆ.
சரி, அதுனா அரை கிலோ வந்து 35 ரூபா 38 ரூபா அப்படி இருக்கு.
ஆ.
நம்ம கிட்ட வந்து இது லூஸ்ல வாங்கினா கம்மியா இருக்கும்ல.
அதனால நான் ஓ.
கால் கிலோ வந்து 20 ரூபா அந்த மாதிரி சொல்றாங்க. ஒரிஜினல் பேக்கெட் பண்ணி விற்கிறாங்கல்ல கம்பெனி, இது பிராண்டடு அது.
ஆமாம்.
சரி, நம்ம கிட்ட என்ன கால் கிலோ அரை கிலோ போட்டு வைக்கலாம்ல, கம்மியா.
ஆ, நீ என்னப்பா, நீ வேலை விட்டு வந்துட்டு சாப்பிட்றதுக்கு ரெடியாக உட்காந்துட்டுக்கிற?
பசிப்பா? களி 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 மீன் குழம்பு இன்னைக்கும் களி மீன் குழம்பு.
ஆ. ஆ. தினமும் களி வேணும்னா எப்படிப்பா உனக்கு?
இது
ஆ, சோறு சாப்பிட மாட்டியா?
நான் சாப்பிடுவேன். மீன் குழம்பு வந்து களிக்கு நல்லா இருக்கும்.
அதனால இந்த
அதனுடைய டேஸ்ட் வேற, சாப்பாடுக்கு டேஸ்ட் வேற.
சரி சரி, சாப்பிடுவா சார்.
வீட்டில் அவரைக்காய் சாம்பார் சாப்பாடு இருக்குது.
வாங்க களி சாப்பிடலாம்.
அவர் மீன் குழம்புக்கு களி சாப்பிடணும்னு கேட்டாரு. சரி, களி செஞ்சு கொடுத்தேன்.
ஆ, நேத்தும் களி இன்னைக்கும் களி.
என்ன?
மீன் குழம்பு களி நல்லா இருக்கும். எத்தனை நாள் சாப்பிட்டா கூட.
சரிப்பா சரிப்பா.
லலிதா, அது கரெக்டாக நான் எத்தனை கிராம் வரணும்?
1/4 கிலோ சர்க்கரைப்பா.
1/4 கிலோ.
250. 1/4 கிலோ சர்க்கரை 250.
இப்போ அது 200 வரணுமா 250ஆ?
250. 1/4 கிலோ இல்லை, அரை கிலோ 500, 1/4 கிலோ 250.
ஆ ஆ ஆ கரெக்டாக 250 வரணும் இப்போ.
ஆமாம், கரெக்டாக 250.
எவ்வளோ 250?
250னா 250 வராதுப்பா, கொஞ்சம் அதிகமாகவும் வரும்.
ஆ. ஓ, நீ எக்ஸ்ட்ராவே போடுற.
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அதிகமாகிடுச்சு பாருங்க.
ஓ ஓகே, அப்போ நீ எக்ஸ்ட்ராவே போடுற.
ஆமாம், எக்ஸ்ட்ராவே ஒரு கிராம் அது எக்ஸ்ட்ராவே இருக்கும். ஏன்னா கரெக்டாக போட முடியாதுல்ல, அதனால.
ஆமாங்க, நம்ம வியாபாரம் பாருங்கள். நம்ம கடைக்கு வந்து லலிதா வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கா. இப்படி தாங்க இப்போ கடையில் கூட அவ்வளோலாம் அதிகமாக போட மாட்டாங்க.
13 ரூபாய் இந்த சர்க்கரை.
ஆனால் நாங்கள் வந்து எக்ஸ்ட்ரா தான் போட்டு வியாபாரம் பண்ணுவோம்.
13 ரூபாய் சர்க்கரை இது 1/4 கிலோ 13 ரூபாய்.
13, 1/4 கிலோ 13 ரூபா. சரி ஓகே, பேக் பண்ணு.
ம்,
சரி பேக் பண்ணு. நான் பண்ணிட்டா?
வாணாம் வேணாம், நானே பண்ணிக்கிறேன்ப்பா.
இதுதாங்க கடை மிஷினு. நம்ம கடைக்காகவே நம்ம வாங்கணும் இது. இது எவ்வளோ? இது அரை கிலோவா இது?
ஆமாப்பா, இது அரை கிலோ.
ஏய் விட்டு, உனக்கு ஏன் கஷ்டம்? நான் அமுக்குறேன் கொடு. இது கொடு.
ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏய் கொடு, நான் அமுக்கிறேன் கொடு. இது கூட நான் அமுக்கி பார்க்குறேன்.
இந்தா
வெய்.
அமுக்கு,
இன்னும் வர மாட்டேங்குது.
அழுத்து அழுத்து, நல்லா அழுத்து.
ஆஹா வரல. சரி நீ இப்படி, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீ எழுத்து. ஆ நான் போட்டேனா?
ம்,
அமுக்கவே முடியல என்னால். இது லைட்டாக தான் இருக்கும், ஆனால் என்னால் அமுக்க முடியல. ம். அது குயிக்குன்னு வந்தோடனே எடுத்துடணுமா?
அப்படி ஆமாம் ஆமாம், அது சவுண்டு கேட்கும். அந்த சவுண்டு கேட்டோடனே அது ஒட்டிட்டு இருக்கும்ல, கொஞ்ச நேரம் கழிச்சு எடுத்துட்டா அந்த ஹீட் அப்போ தான் அதுலேயே இருக்கும்.
ஓ பாருங்க, நம்ம கடைக்கு என்னென்ன நடந்துட்டு இருக்கு பாருங்க வேலை. அந்த பருப்பெல்லாம் போட்டியா?
பருப்பெல்லாம் போடலப்பா, அப்புறமா தான் போடணும்.
அப்புறமா போட போறியா? வேர்க்கடலை, அப்புறம் வந்து துவரம் பருப்பா கடலப்பருப்பா?
கடலப்பருப்பு, துவரம் பருப்பு, புளி எல்லாம் போட்டு வைக்கிறோம்.
ஆமாம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா அவரைக்காய் சாம்பார் வச்சு சாப்பாடு வச்சிருக்கோம். கூட சைடிஸ் வந்து தொட்டுக்க எதுவும் செய்யலை. நம்ம வீட்டில் ஒரு 3 பாவக்காய் இருந்துச்சுங்க. அப்பா வாங்கிட்டு வந்தாரு. அதில் வந்து ஒரு 3 பாவக்காய் எடுத்து வச்சுங்க. அந்த பாவக்காய் தான் பாருங்க கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதில் தான் வந்து ஒரு மாதிரி கிரேவி மாதிரி தொக்கு செய்யலான்னு. குழம்பு இல்லை, கொஞ்சமாக திட்டமாக தொக்கு மாதிரி செஞ்சால் அது கசப்பாக தான் இருக்கும்.
அது கசப்பா இருக்காதா லலிதா?
அதுதானே அது பாவக்கான்னு பேர் வச்சிருக்காங்க.
இல்ல கசப்பா இருந்தா நல்லா இருக்குமா? ஏன்னா நான் ஃப்ரை பண்ணா நீ ஆனா பாவக்காய் குழம்பு இது வரைக்கும் சாப்பிட்டது இல்ல.
ஃப்ரை அதுவும் கசப்பா தானே இருக்கும், இருந்தாலும் நீங்க சாப்பிட்டு இருக்கீங்கல்ல.
இருந்தாலும் அவ்வளோ கசப்பு தெரியாதுல்ல.
சரி, இதுல புளி ஊத்துறேன். புளி ஊத்துனா கொஞ்சம் கசப்பு போயிடும்.
சரி ஓகே, செய் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்.
எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்ல, சாப்பிட்டு தான் பார்க்கணும்.
நல்லா இருந்தாதான் சாப்பிடுவேன்.
நல்லா இல்லைனாலும் சாப்பிடணும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கடுகு போட்டுக்கிறேன்.
ஏய், நேத்து மீன் குழம்புல கடுகே போடக்கூடாதுன்றாங்க.
தெரியல, ஒரு சிலர் வந்து அப்படி செய்வாங்களா என்னன்னு தெரியல. நாங்க வந்து கடுகு போட்டு தான் செய்வோம்.
இல்ல, மீன் குழம்புலலாம் கடுகு போடக்கூடாதுன்னாங்க.
தெரியலையேப்பா.
போடலாமே, அம்மா கூட சொல்றாங்க. நீங்க போடலன்னா
இங்க பாருங்க, பூண்டு, சாம்பார் வெங்காயம், பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, இது மூணு தான் எடுத்திருக்கேன் நான். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். அதுக்குள்ள வந்து எடுத்து வச்சிருக்க புளி கரைச்சிக்கலாம். ஒரு பாதி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி தான் நான் எடுத்திருக்கேன்.
எப்படி சிரிச்சிட்டு இருக்கா பாருங்க ஸ்ரீவாணி.
ஸ்ரீவாணி, ஸ்ரீவாணி விக்கில் வர வர சிரிச்சுன்னுக்குற.
நேற்றுக்கு அப்படிதான் விக்கல் வந்துச்சு.
ஆ தங்கம் ஸ்ரீவாணிமா,
ஹலோ ஹாய், இதோ இதோ ஸ்ரீவாணி அங்கே பாரு, அவங்களுக்கு இதா அப்படி பார்த்தா கூட அப்படி
சரி வா, சமையல் பண்ணலாமா? பண்ணலாமா?
டேஸ்ட் பேபி டேஸ்ட் பார்க்க இல்லையா?
சரி, நீ நான் சமையல் பண்றேன், நீ இங்கே இரு.
இதோ இதோ நம்ம விளாடலாம் இங்கே.
என்ன ஆ
இதோ பாலு இதோ டிஷு டிஷு
சமையல் பண்ணலான்னு கூப்பிட்டு வரா பாருங்க.
வரா பாரு, விளாண்டுக்கிறத விட்டுட்டு போறா அவ. இந்தா இந்தா
நானா சமையல் பண்ண போற?
சரி, தக்காளி போட்டுக்கிறேன் இது கூடயே. நான் தக்காளி போட்டாச்சு. தக்காளி கூடயே உப்பு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி நல்லா வேகட்டும். தக்காளி வெந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து பாவக்காய் போட்டுக்கலாம். ஏன்னா பாவக்காவும் அது கூட எண்ணெய் கூட வதங்கணும்.
லலிதா, நைட்டி நான் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, புது நைட்டி ஆகுது.
என்னம்மா?
எப்போ வாங்கினேன் எனக்கு தெரியாது, எப்போ வாங்கினே நீ? வா, சூப்பராக இருக்குது பாப்பா, நிஜமாக தான்.
உண்மையாலுமே நல்லா இருக்கா? சரி சரி வாங்க, அப்படியே வாங்க.
நான் எடுத்தே கொடுக்கலையே, இந்த பொண்ணு ஏது இந்த நைட்டி போட்டுன்னுக்குதுன்னு பார்த்துனுக்கிறேன் நான்.
இதுல பாக்கெட்லாம் இருக்கு பாருங்க. சரி வாங்க, அந்த விஷயம் சொல்றேன் வாங்க எப்படின்ட்டு.
பா நான்
லலிதா, ஏய் அம்மா சொன்ன போது நல்லா தான் இருக்குது லலிதா நைட்டி.
என்னண்ணா
ஏய் நான் அதான் என்னடா இந்த பொண்ணு நம்ம நைட்டியே எடுத்து கொடுக்கலையே, சூப்பராக இருக்குது இந்த நைட்டின்னு பார்த்தா கலரும் நல்லா இருக்கு.
கலரும் நல்லா இருக்குல்லப்பா.
கலரும் நல்லா இருக்கு.
இது வந்து பாத்தீங்கன்னா நான் எங்க வாங்கினேன்னு பாத்தீங்கன்னா டி என்ட்ரன்ஸ்ல தாங்க வாங்கினேன். அங்க வந்து வெறும் நைட்டி ஒண்டி இல்லைங்க. இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. இதுல வந்து பாக்கெட்டும் இருக்கு.
ஏ உண்மையிலே உனக்கு அழகா இருக்குடி இந்த நைட்டி.
அப்புறம் இந்த நெக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு ஒரு நைட்டி வந்து நெக்கு வந்து அப்படியே இறுக்கமா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, ஃப்ரீயாகவும் இருக்கு, எந்த ஒரு இதுவும் இல்லை. கொஞ்சம் பாப்பா இருக்கிறதுனால எனக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது, ஃப்ரீயாகவும் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நைட்டி ஒன்றும் இல்லைங்க, புடவையும் இருக்குது, சுடிதார் அண்ட் டாப்பும் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா வெறும் வாட்ஸ்அப் குரூப்பில் தான் இருக்காங்க. ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சாலே போதும், நீங்கள் ஃபோன் பண்ணவே தேவையில்ல. இங்கே பாருங்க, இது ஒண்டி இல்லை, எனக்கு இன்னும்
பாருடா, 3 நைட்டியா நைனா?
ஆ பாருமா.
எனக்கு இன்னும் 2 நைட்டியும் அனுப்பிச்சி விட்டுருக்காங்க.
பாருடா. ஆ ஏ சூப்பரா இருக்குது
ஏய் நல்லா இருக்குடி, சூப்பரா இருக்கு.
பாருங்க,
பாப்பா, நிஜமா நல்லா இருக்குது. கிளாத்தும் நல்லா இருக்கு.
ஒன்லி ஒன் காட்டன் தாங்க இது, எந்த ஒரு ஸ்ட்ரெச்சிங்கும் இல்லை.
காட்டன் தான், ஃபுல் காட்டன் தான்.
இங்க பாருங்க, ஃபுல்லாக அந்த துணி தான். பாக்கெட் பாருங்க, இதுலேயும் பாக்கெட் பாருங்க, எல்லாத்துலேயும் பாக்கெட் இருக்கு. எந்த ஒரு டச்சிங்கும் இல்லை இதில். தனியாக துணி எதுவும் கொடுத்தும் தைக்கல. ஃபுல் வந்து நல்லா ஹார்ட் ஒர்க் சூப்பராக இருக்குங்க. பாருங்க, இதுக்கு மேலேயே அந்த நைட்டி வச்சிருக்கேன், எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது நைட்டி, நல்லா இருக்கு.
எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏய் ப்ரைஸு கம்மி தான், குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ப்ரைஸும் கம்மி தான், குவாலிட்டி வந்து உங்களுக்கு ப்ரைஸு கம்மி தான், குவாலிட்டியும் நல்லா இருக்கும். ஒன்று ஒன்று நைட்டி நம்ம எடுத்தோம்னா வந்து அங்கங்கே ஒரு ஒரு டாட் மாதிரி இருக்கும், அதெல்லாம் எதுவுமே இல்லை. பாப்பாக்கும் வந்து நைட்டி வேணும், மறக்காம நான் குட்டீஸ்க்கும் நைட்டி இருக்கா, நான் உங்ககிட்ட வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ்னு மறுபடியும் அனுப்பணும். ஏன்னா ஃபோன்லாம் பண்ண தேவையில்ல, ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்பிச்சாலே போதும். இப்போ சூப்பராக இருக்குங்க. இந்த கலர்லாம் வந்து எனக்கே தைச்ச மாதிரி இருக்கு.
ஏய் நல்லா இருக்கு.
முன்னாடி back.
XX, XXX எல்லாமே இருக்கு போல இது.
இது வந்து வெறும் வந்து ஜென்ரலா வந்து நம்மள மாதிரி லேடிஸ் முடியல, பெரியவங்களுக்கும் நல்லா இருக்கும் பாருங்க. கால் லென்த்தும் நல்லா இருக்கு, நல்லா ஹைட்டா இருக்கு, சூப்பரா இருக்கு பாருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வேணும்னா வந்து டிஎன் ட்ரெண்ட்ஸ்லேருந்து இந்த நைட்டி வந்து லலிதா பர்ச்சேஸ் பண்ணியிருக்கா. நீங்கள் உங்களுக்கு வேணும்னா ஹாய்ன்ட்டு மெசேஜ் பண்ணுங்கள். ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்கும் அவங்கக்கிட்ட. டிஎன் ட்ரெண்ட்ஸ்லேருந்து இந்த ட்ரெஸ் வந்து லலிதா வாங்கியிருக்கா.
ஓகே பாய். சரி வாங்க நம்ம போய் சமையல் வேலையை பார்க்கலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சான்னு பார்க்கலாங்க. அதுக்குள்ள வந்து அப்பா வேற ஃபோன் பண்ணாருங்க. ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் ஆகுது, கடையாண்ட வாமான்னு சொன்னாங்க. இப்போ அப்பா கடையாண்ட வேற போகணும். அப்பா கடை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து 1 கிலோமீட்டர் தாங்க லென்த் இருக்கு. அங்கதான் வச்சிருக்காங்க. அப்பா வந்து கடை உள்ளதான் இருக்கும். நான் வந்து கடை காட்டுறேன், வந்து நீங்களே பாருங்க. ஐவிய வரப்போகுதுன்ட்டு அப்பா கடை இருக்கு பார்த்தீங்களா, அப்பா கடையில வந்து வந்து உக்காந்து காத்து குடிப்பாங்க. உங்களுக்கு தெரியலன்னா நம்ம வந்து அந்த வீடியோ போட்டிருக்கோம் பாருங்க. அந்த கடையில வந்து ஃபுல்லா பள்ளம் நோண்ட போறாங்களாங்க. அங்க வந்து அப்பா வந்து ஃபுல்லா சைக்கிள் எப்படி ஒரு 10 சைக்கிள் கிட்ட அடுக்கி வச்சிருப்பாங்க. அந்த சைக்கிள்லாம் எடுத்து நோண்டணும்னு சொல்லிட்டாங்க. வீட்டுக்கு வந்து அப்பா சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு போன உடனே அப்பா இந்த மாதிரி சொல்லுவேன் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. இப்போ ட்ரெஸ் மாத்தின்னு கிளம்பி போய் போனோம், குழம்பு செஞ்சுட்டு. அவர் என்ன பண்ண போறேன்னு தெரியல. எத்தனை வருஷம் அப்பா 15 வருஷமா அந்த இடத்துல கடை வச்சுருக்காங்க. திடீர்னு இந்த மாதிரி சொல்லுவோம் அவருக்கு. அவர் வந்து அவர் சொந்த கடை மாதிரியே அவர் இருந்துட்டாரு. ஒரு இடத்துல வாடகை கொடுத்து கடை இருக்கிறோன்னுலாம் நினைக்கல. அவரு சொந்த கடை மாதிரி தான் அவரு அந்த இடத்துல இருக்காரு.
இங்க பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூட வந்து கட் பண்ணி வச்சிருக்க பாவக்காய். ஏன்னா இது கூட மிளகாத்தூள் சேர்க்கக்கூடாதுங்க இப்போ. ஏன்னா மிளகாத்தூள் சேர்க்காதே வந்து இந்த பாவக்காய் நீங்கள் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த பச்சை ஸ்மெல் போயிடும். அது போயிட்ட உடனே மிளகாத்தூள் போட்டு நீங்கள் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம.
கட்சி பெட்டு வந்து அடிக்கிறா. நீ தான் செய்யணுமா குழம்பு? நான் செய்யக்கூடாதா? டேஸ்ட் பார்க்கணும். தோ நான் போய் குழம்பு செய்யறேன், நீ டேஸ்ட் பார்க்காத. ஏய் போடி, நீ வராத போடி, நீ வராத போடி, நான் செய்யறேன் போடி. என்னடி பாக்குற, என்னடி பாக்குற, என்னடி பாக்குற? நான் தாண்டி குழம்பு செய்வேன். இப்படி குத்துண்டி, இதோ அப்படி அப்படியே குத்துண்டி, ஆயிரம் இதோ இப்படி குத்துண்டி. ஆ மூஞ்சி வேகுது. நீ செய்யணுமா குழம்பு? உங்க அம்மா செய்யணுமா? நான் செய்யக்கூடாதா? ஆ அப்போ நீ உங்கள் அம்மா செய்யணுமா குழம்பு? நான் செய்யக்கூடாதா? ஓ சரி செய்யல ஆட்டம். என்ன பண்ணுவ நான் செய்தா? அடிப்பியா, திட்டுவியா? நானும் இப்படி குத்துவேனா உன்னை? நான் செய்யக்கூடாதா?
எப்படி அடிப்ப ஸ்ரீவாணிமா, எப்படி அடிப்ப? நல்லா வதங்கிடுச்சு பாருங்க, காய் ஃபுல்லாவே வெந்துட்டு வதங்கிடுச்சுங்க. அது கூட வந்து 2 ஸ்பூன் மிளகாத்தூள். ஏன்னா வந்து அந்த மிளகாத்தூளும் போட்டு ஒரு வதங்கணும்.
வதங்கணும்.
இந்த பச்சை ஸ்மெல்லாம் அப்பதான் போகும்.
ஆமாம்,
தெரியல எவ்வளோ மற்ற சாமானை வந்து இறக்கிட போறியா எப்படி லலிதா?
தெரிலப்பா, கடையாண்ட போனாதான் தெரியும். சரி சமையல் செஞ்சுட்டு போகலான்னு பார்த்தேன். அதுக்குள்ள பாப்பாவும் எழுந்துக்கணும்.
பாவம் அப்பா தான் ரொம்ப கஷ்டப்படுவார்ல.
அவருக்கு ரொம்ப கஷ்டமாகுது. எத்தனை வருஷம் தெரியுமா?
என்ன லலிதா நம்ம நேரம் எப்படி ஆயிடுச்சு?
எங்களுக்கு நேரம் சரியில்லையா என்னன்னு தெரியல, மனசு கஷ்டமாகுது.
சரி காய் நல்லா வதங்கிடுச்சு, மிளகாத்தூள் வாசனையும் போயிடுச்சு.
வதங்கிடுச்சு. ம்
இது கூட வந்து புளி தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம.
இந்தம்மா புளி தண்ணி ஊத்துறேன்டா.
ஊற்றுங்க ஊற்றுங்க புளி தண்ணிங்க. காரம் வேணாம்னா நம்ம வெறும் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். அது கூட ஃபுல்லாக குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க.
லலி இதை பாடுற.
பாவக்காய் குழம்பு ரெடிங்க, பாவக்காய் தொக்கு. இங்க பாருங்க, ஹைவேஸ் கட்ட போறாங்கன்ட்டு இங்க வந்து இடிக்க போறாங்களாம். இடிக்கிறது இருந்ததுனால பாருங்க, அப்பா கடை வந்து ஷட்டர் வந்து உள்ள இருக்கு, பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா வெளியே அந்த ஓடு வந்து போட்டு வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஃபுல்லா இடிக்கணுமா, ஏன்னா இங்கதான் வந்து இந்த சைக்கிள் நின்றுட்டு இருக்கு பாருங்க, இங்கதான் வந்து பள்ளம் போடணுமா. அதெல்லாம் வந்து பாருங்க, அப்பா கடை வந்து காலி. நான் வந்து என்ன சொல்றதுன்னே தெரியல. அப்பா ஒரு ஆளு தான் நம்மளுக்கு வந்து வருமானம் வருது. இந்த வீடியோல என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல, என்ன பேசுறதுன்னே தெரியலங்க. ஒரே மனசும் கஷ்டமா இருக்கு. சரி வாங்க, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்கோம். எங்க எப்படி எடுத்து வச்சிருக்காருன்னு ஒண்டி பாருங்க வாங்க. இது பாருங்க, சைக்கிள் எல்லாத்தையும் எடுத்துட்டு இருக்காருங்க. எல்லாமே வந்து ஆட்டோக்கார அண்ணனை வச்சுதான் வந்து ஃபுல்லாவே எடுத்துட்டு இருக்காங்க. அது அப்பா கடை இதுதான் ஃபுல்லாவே. இங்க பாருங்க, எல்லாம் அப்பா ரெடி பண்ற சைக்கிள் தான் இது. வேஸ்ட் எல்லாம் கிடையாது. எல்லாத்தையும் இந்த ஆட்டோ உள்ளதான் வைக்கிறோம். ஆட்டோ அந்த வச்சுட்டு எடுத்துட்டு போய் வீட்டாண்ட வைக்க போறோம். வீட்டாண்ட வச்சுட்டு அப்பா எப்படி கடை நடத்த போறாருன்னு தான் தெரியல.
பார்த்தீங்கன்னா வந்து அப்பா ஒரு ஆள் வருமானம் தான் நம்ம வீட்டில். நாங்கள் வந்து யாரும் நாங்களே லேடிஸும் வேலைக்கு போகல, மாமாவும் எதுவும் வேலை செய்யல, வீட்லேயே தான் இருக்கோம். அப்பா ஒரு வருமானத்தால் நம்ம குடும்பம் ரன்னிங் ஆயிடுச்சு. கொஞ்சம் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாத இருந்துச்சு. இப்போ அப்பா கடையே இந்த மாதிரி காலி பண்ணுறதுனால என்ன பண்ண போறேன்னே தெரில. சரி வாங்க, எல்லாத்தையும் சாமான்லாம் எடுத்துகிட்டு போய் வீட்டாண்ட போடலாம். பாப்பா வேற தூங்கிட்டு இருக்கா, அவள் எழுந்துக்கிட்டாக்குள்ள வந்து நம்ம இதெல்லாம் எடுத்துகிட்டு போகணும். அப்பா மூஞ்சில ஒரு இதுவே இல்லை, ஒரு சந்தோஷமே இல்லை, ரொம்ப டல்லாக இருக்காங்க. மனசே கஷ்டமாயிடுச்சு. சாப்பிட்டுட்டு இப்போ கடைக்கு வந்தாங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்து இதெல்லாம் எடுங்கன்னு சொல்றதுனால அப்பாவுக்கு ரொம்ப மனசே கஷ்டமாயிடுச்சு. ஃபுல்லாத்தையும் தாங்க எடுக்க போறீங்க பாருங்க, ஃபுல்லாவே எல்லாமே தான் எடுக்க போகிறோம். காலி பண்ணுன்னு சொல்லிட்டாங்க. இங்கே தான் ரோடு போட போறாங்கன்ட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு சரி வாங்க, எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் வீட்டாண்ட வச்சுட்டு வந்துடலாம் வாங்க. அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா இப்படிதாங்க ஹெல்ப்பு. ஏன்னா வந்து அப்பாவுக்கு வந்து மாமா நல்லா இருந்தாங்கன்னா எப்படியோ செய்வாங்க. இப்போ மாமா அப்படி இருக்கிறதுனால பொண்ணு புள்ள எல்லாமே நான் தானே, கூட அவருக்கு நான் தானே உடந்தையா இருக்கணும். வாய்ஸ் கேட்காது. ஏன்னா வந்து நாங்கள் வந்து ரோட்ல நின்று இருக்கோம், அதனால நிறைய வண்டி சவுண்டு தான் கேட்கும். யாரும் தப்பா நினச்சிக்காதீங்க.
இருக்குதா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம். வீட்டில் போய் வீட்டில் தான் எடுத்துட்டு போய் வீட்டாண்ட தான் எடுத்துட்டு போய் அடுக்கணும். ஏன்னா வேற இடம் இல்லை நம்மளுக்கு, உங்களுக்கே தெரியும் நம்ம வீட்டாண்ட தான் அடுக்கணுன்ட்டு. சரி வாங்க போகலாம், வாங்க வீட்டுக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் வந்து வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து இங்கே தான் வந்து நம்ம திண்ணை மேலே தான் அடுக்க போகிறோம். ஏன்னா வந்து இடம் சரியா இல்லை, அதாவது திண்ணை மேலே தான் அடுக்கலான்னு இருக்கோம். இங்கேயே அடுக்கி வச்சுட்டா அப்பாவுக்கு எப்போ தேவையோ அங்கே எப்போ ரெடி பண்ணுறாங்களோ, எப்போ சைக்கிள் யாருன்னா கேட்டாங்கன்னா டக்குன்னு எடுத்துன்னு போய் ரெடி பண்ணி. இதெல்லாம் வேஸ்ட் பொருளே இல்லைங்க, எல்லாம் நல்ல பொருள் தாங்க. ஃபுல்லாகவே நல்ல சைக்கிளுங்க தான் எல்லாம். அதில் முக்கால்வாசி என்னன்னு பார்த்தீங்கன்னா அவரை நம்பி வர சைக்கிளை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதனால அவர் எடுத்து இதெல்லாம் வந்து அவரை நம்பி கொடுத்துட்டு போன சைக்கிள் தான். வீலுங்கெல்லாம் வந்து எல்லாம் கட்டி வச்சிருக்காரு, அதெல்லாம் எடுத்துட்டு வரணும், கடை உள்ள இருக்கு அதெல்லாம். எல்லாம் அப்பா ரெடி பண்றதுனால வந்து பாத்தீங்கன்னா அவர் போடணுன்ட்டு இந்த சைக்கிளுங்க இந்த பாருங்க. ஆனா ஏறினா மேல பாருங்க ஃபுல்லாவே இது வந்து ஃபுல்லா அப்படியே அப்பா ரெடி பண்ணிடுவாரு. ஏன்னா வீலு இதெல்லாம் வந்து அப்பா கிட்ட இருக்கு. ஏன்னா அப்பா அதுவும் சேல்ஸ் பண்றாங்க. வீலு, டயரு, டியூபு எல்லாமே இந்த மாதிரி எடுத்துட்டு வந்து குத்தாலே அவர் ஃபுல்லாவே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க.
இது மாதிரி தான் இருக்குன்னு வச்சுக்கேன். இதில் அழகாக கல்யாண பொண்ணு மாதிரி ஜோடிச்சுக்கலாம்.
கல்யாண பொண்ணு மாதிரி ஜோடிச்சலாம். இப்ப அப்பா வந்து அந்த சந்தோஷத்துலயே இருக்கிறாரு, மனசு ரொம்ப கஷ்டத்துலயே இருக்கிறாரு. என்ன எல்லாம் ஃபுல்லா அடிக்க வச்சு ஆட்டோல இருந்து எடுத்து. இதுல என்ன ஒரு கவலைன்னு பாத்தீங்கன்னா வந்து மழை பெஞ்சா வந்து எல்லாமே டேமேஜ் ஆயிடுங்க.
பித்தளைக்கு
ஏன்னா அந்த வீடும் கூரை வீடு, அதுலயும் வந்து சைக்கிள் இருக்கு, அதுவும் எமர்ஜென்சிக்கு பருதா போட்டு வச்சிருக்காங்க.
இது ஃபுல்லாகவே எல்லாம் நல்ல சைக்கிள் இருந்தாலும் மழை பெஞ்சிச்சுன்னா இது வந்து சேஃப்டியாக மூடணும்.
நல்லா கட்டிக்கிட்டே போ, நல்லா கட்டி இங்கே கட்டிக்கிட்டே போ.
மூடினா தான் நம்மளுக்கு நல்லது. அப்புறம் இன்னொரு விஷயம் பாருங்கப்பா, இங்கே வாப்பா, அப்படியே இப்படி வாப்பா, இங்கே பாருங்க எப்படி இருக்காரு பாருங்க அப்பா.
என்ன
உங்கள் கையை காட்டுங்கப்பா, அவர் கையை பாருங்க. எமர்ஜென்சிக்குன்னா கூட ரோட்டில் வந்து எந்த பொருளும் வாங்கி சாப்பிட மாட்டாரு, வாங்கியும் சாப்பிட முடியாது. இந்த மாதிரிலாம் இருந்து ஆளாக்கி தான் வந்து மாமாவை வந்து கஷ்டப்பட்டு வளர்த்து அந்த குடும்பத்திலேயே நான் வந்து சேர்ந்துருக்கேன்னா அதுவும் எவ்வளோ பெரிய விஷயம். நானும் ஸ்ரீவனே வந்து சேர்ந்துருக்கேன்னா அது ரொம்ப பெரிய விஷயம். எல்லாம் நினச்சிக்குவாங்க, இவங்க இப்படி இருக்காங்க, அவங்க அப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்க, நல்லா வருமானம் வருது, நல்லா சம்பாதிக்கலான்ட்டு. இது வரைக்கும் எந்த ஒரு பொருளும் வந்து அப்பா ரோட்டில் வாங்கி சாப்பிட்டதும் இல்லை, சாப்பிடவும் மாட்டாங்க, அவருக்கும் பிடிக்காது. எதுவாக இருந்தாலும் வீட்டில் வாங்கிட்டு வந்து கொடுத்து வீட்டில் வாங்கி சாப்பிட்ற பொருள் தான். எவ்வளோ பந்த பாதுகாப்பான நான் எடுத்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்.
இரு இரு கட்டிடு வா, கட்டிடு இங்கே.
அதை அவர் நின்று வந்து அவரும் வந்து நான் இப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன்ட்டு அவர் வந்து ஃபீலிங்கை சொல்லலாம், ஆனால் சொல்ல மாட்டாங்க. அது வந்து அப்பாவுக்கு பிடிக்காது. இதுதான் உண்மையாலுமே ரியல் கேரக்டர் எங்களுது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் போகணும், வாங்க மறுபடியும் போயிட்டு சைக்கிள் எடுத்துகிட்டு வந்துடலாம் வாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது டைமும் வந்து சைக்கிள் எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்து இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா வந்து அப்பா ரெடி பண்ண சைக்கிள் ரெடி பண்ணதை வந்து இப்போ வந்து வாங்கிட்டு போகிற சைக்கிள் தான் இது. யார் எடுத்து போ
நிற்க வச்சுருமா. எல்லாம் ரேஸ் போட்டு வந்தோம்.
இருண்ணா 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 இருண்ணா, ஏன்னா இப்படி நிற்க வச்சிடலாம். உள்ள தள்ளி வச்சு, உள்ள தள்ளி வச்சாதான் நம்மளுக்கு ரோட்டுக்கு வரும்.
என்ன கலந்து விட்றியா?
வராமா, ஏன்னா அப்பா வந்து அப்புறம் எப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவும் சைக்கிள் எடுத்துகிட்டு வந்து இறக்கியாச்சு. ஆட்டோவில் வந்து எடுத்துகிட்டு வந்து இறக்கியாச்சு. அப்பா இன்னும் வரல, அப்பா வந்து எடுத்து ஏற கட்டிட்டு இருக்காங்க. இதுதாங்க அப்பாவோட நிலைமை. இந்த நிலைமை தான் பாருங்க. இப்படி ஒரு சைக்கிளையும் ஒரு ஒரு நாளைக்கு எடுத்து செயின் போட்டு கட்டி விட்டுட்டு வர்றது தான் அவரோட வேலையே. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே வந்து ரெடி பண்ணுறதுனால ஹைவே கட்டணுன்ட்டு எல்லாம் பள்ளம் நோண்டுறது. பாப்பா வேற கூப்பிட்டுட்டே இருக்காங்க. பாருங்க, அந்த கதவை நின்று கூப்பிட்டு, ஏன்னா அவ வந்தாள்னா சைக்கிள்லாம் இருக்குல்ல, பாப்பாவுக்கு எதனா மேலே உயிர்ந்து பால்கோவா கதவு சாத்திட்டே வந்திருக்கேன். ஒரு ஒரு நாளைக்கும் அப்பாவோட நிலைமை இதுதாங்க. இந்த மாதிரி சைக்கிளுங்க ரெடி பண்ணி விட்டு இதுக்கு மேலே எப்படி என்ன பண்ண போறான்னு தெரியல. இதுக்கு மேலே சைக்கிள் ரெடி பண்ணி வீட்டுக்கு எடுத்துட்டு வரணும், இல்லையாச்சும் உடனே அவங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிடணும். ஏன்னா இதுக்கு மேலே வந்து அங்கே வந்து சைக்கிளை பூட்டி எல்லாம் வைக்க முடியாது. வெறும் டோர் வந்து உள்ள சைக்கிள் ரெடி பண்ணாங்கன்னா டோர் சாத்திட்டு ஷட்டரை மூடிட்டு வந்துட வேண்டியதுதான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக என்ன நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரோம்.